அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, நமது கபர் அது ஒரு சுவர்க்கமாக இருக்கலாம், இல்லையெனில் நரகமாக இருக்கலாம். ஆனால் நமது செயல்கள் மூலம் அதை சுவர்க்கமாக மாற்ற முடியும். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த 4 எளிய செயல்களை செய்தால் அல்லாஹ் நமது கப்ரை ஒளிமயமாகவும் விசாலமாகவும் ஆக்குவான். அந்த 4 செயல்கள் என்ன? வாருங்கள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒரு நபியின் பெயர் கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத் ஓதுவது. இந்த சிறிய செயல் நமது கப்ரை ஒளிமயமாக்கும், விசாலமாக்கும். ஒரு நாளில் எத்தனை முறை நபியின் பெயரை கேட்கிறோம்? ஒவ்வொரு முறையும் ஸலவாத் ஓதினால் அது நமது கப்ரில் சுவர்க்கத்தின் வாசல்களை திறக்கும். இவ்வளவு எளிதல்லவா? எப்போதாவது மறந்துவிட்டால் இனிமேல் கவனிப்போம். இரண்டாவது செயல், புனித குர்ஆனை ஓதுவது. குர்ஆன் ஓதுபவர்களின் கப்ர் இருள் நிறைந்த மன்ற மாறாக நமது வீட்டை விட விசாலமான ஒளிமயமான இடமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் அல்லது ஒரு ஜூஸ் ஓத முயற்சிக்கவும். சுப்ஹ் தொழுகைக்கு பிறகு சூரிய உதயம் வரை உள்ள நேரம் இதற்கு ஏற்றது. இந்த அரை மணி நேரத்தை அல்லாஹ்வுக்காக செலவிட்டால் கியாமத் வரை நமது கப்ர் மகிழ்ச்சியாக இருக்கும். மூன்றாவது தொழுகையை பேணுதல், 2 முதல் 2:45 வரை. மூன்றாவது செயல், 5 வேளை தொழுகையை தவறாமல் பேணுவது. குறிப்பாக சுப்ஹ் தொழுகை, இதை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. தொழுகை நமது கப்ரை சுவர்க்கத்தின் வாசலாக மாற்றும். ஒரு நாளில் 24 மணி நேரம் இருக்கிறது. அதில் 20 நிமிடங்களை தொழுகைக்காக ஒதுக்க முடியாதவர்களுக்கு நாளை கப்ரில் அல்லாஹ்வின் உதவி எப்படி கிடைக்கும்? நாம் கவனிப்போம். தொழுகை நமது முதன்மை முன்னுரிமையாக இருக்கட்டும். நான்காவது செயல், அல்லாஹ்வின் நிறுவனங்களுக்கு செலவு செய்வது. பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், மார்க்க பிரசங்கங்கள். ஒரு மின்சார கட்டணத்தை ஏற்கவும், ஒரு பிரசங்கத்தின் விளக்கு அல்லது ஒலி அமைப்புக்கு உதவவும். இந்த சிறிய பங்களிப்பு நமது கபரை ஒளிமயமாக்கும். மகத்தான அலி ரலியல்லாஹு அன்ஹு பிரார்த்தித்தார், அல்லாஹ்வின் பள்ளிவாசலை ஒளிமயமாக்குபவரின் கப்ரை அல்லாஹ் ஒளிமயமாக்கட்டும். நாமும் இதில் பங்கெடுப்போம். முடிவுரை 3:30 முதல் 4 மணி வரை. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த 4 செயல்கள் சலவாத், குர்ஆன், தொழுகை, தானம் நமது கப்ரை சுவர்க்கமாக்கும். இவை எளிதானவை, ஆனால் தொடர்ச்சி தேவை. இன்று முதல் ஒரு முடிவெடுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் குர்ஆன், சுப் தொழுகை தவறாமல், சலவாத் மறவாமல், ஒரு சிறிய தானம். அல்லாஹ் நமது கப்ரை ஒளிமயமாக்கட்டும். வஸ்ஸலாமு அலைக்கும்.